Good morning friends, welcome back to my channel.
Friends,
Friends, நம்ம சேனலில் தினமும் வீடியோ போடுறேன்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக
ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை. என்ன வீடியோன்னா நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
21 பனியை பார்த்து
நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் இந்த இடத்த நான் அதிக அளவு பதிவு பண்ணியிருப்பேன்.
அப்படி ஒரு பனி ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கு பாருங்கள்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாமே மலையாகவும் ஒரு 4-5 வீடுகளும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சுத்தமாக கண்ணுக்கு தெரியாத
கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்ரு தொலைவில் வீடெல்லாம் இருக்குது. சுத்தமாக அந்த வீடுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இன்றைக்கி பனிமூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே ஏதோ இறங்குன மாதிரி ஒரு
இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் மார்கழி மாதத்தில் கூட கொஞ்சம் பனி கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கு. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆனால் இந்த தை மாதம் ஆரம்பிச்சிருந்து பனி ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சுத்தமாக அது கண்ணுக்கு தெரியல அளவுக்கு பனிமூட்டம்.
வீட்டில் ஏசி போடாமலே ஏசியில் இருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு குளிர்.
தை மாதம்
வெளியில் காலையில் வெளியில் தலை காட்ட முடியல, அந்த அளவுக்கு பனி பெய்யுது. ஆனால் இன்று ரொம்ப பனி அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் மெயின் நம்மளது வந்து மெயின் பைபாஸ் ரோட்டில் தான் நம்ம பைபாஸ் ரோட்டுக்கு நம்ம வீட்டுக்கும் ஒரு 500 மீட்ரு தான் நம்மளுக்கு இருக்கும்.
என்னோட தொடர்ந்து ஒரு இன்னைக்கு ரொம்ப கடுமையாக இருக்குது.
போய் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போய் பார்த்தா சுத்தமாக பாருங்கள், இதான் இங்கேருந்து பார்த்தாலே நம்ம பஸ்ஸு போகிறது போக்குவரத்துலாம் தெரியும். சுத்தமாக கண்ணுக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது.
தெரியல.
வாகனங்களும் இப்போ மணி கரெக்டாக 7:30 ஆகுது, 7:15 ஆகுது. இந்த இவ்வளோ வெளிச்சத்துலேயும் வண்டி வாகனம்லாம் லைட்டை போட்டு தான் வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு பனி. இந்த இவ்வளோ அளவுக்கு பனி நான் பார்த்ததில்ல. போகி திருநாளில் போய் அந்த புகை மூட்டமும் பனி மூட்டமும் சேர்ந்து இது மாதிரி காணப்படும். ஆனால் இன்றைக்கி போகியும் கிடையாது, ஒரு போகி பண்டிகைலாம் முடிஞ்சிடுச்சு. போகி அன்றைய கூட இந்த ஒரு பனி கிடையாது. ஆனால் இன்றைக்கி கடுமையான பனி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது புதிதாக பார்க்கும் நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பகுதிகள் நிலவரம் எப்படி இருக்குது, பனிமூட்டம் எப்படி இருக்குது, இதை மாதிரி இருக்குங்களா, நீங்கள் எப்படி பனி வந்து பாதுகாத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காஷ்மீர்
சரி, மேலும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.